ரத்தம் சாரி டா நான் உன்கிட்ட எத்தனையோ வாட்டி சொன்னேன் நீதான் நம்ப மாட்டேன்ட்ட வேற வழி இல்லாம டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காட்ட வேண்டியதா போச்சு என்ன மன்னிச்சிடுறா இந்தா ரத்தத்தை தொடச்சுக்கோ தொடச்சியா நடிச்சுப்பா கூட போய் டியூட்டி பாருப்போ இன்னொரு செய்தியை பாரு இன்னொன்னா பத்து வயது சிறுவன் ஆஸ்பத்திரியில் அனுமதி விளையாடும் போது செங்கல் படாத இடத்தில் பட்டது இதுல என்னடா இருக்கு இதெல்லாம் நடக்கிறது தானே செங்கல் எப்படி படாத இடத்துல படும் இப்ப உதாரணத்துக்கு <laughs> <laughs> <nonsense. laughs> முதலாளி வெளிநாட்டுல இருந்து வர போற உங்க நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது நானே ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் பாக்க போறேன் ஐயோ பாத்த அடையாளம் தெரியும்ல கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவேன் குடும்ப பாட்டு இருக்கு அவ பாக்குறதுக்கு எப்படி இருப்பா உங்கள மாதிரி இருப்பாளா இல்ல நல்லா இருப்பாளா சொல்லாத

என்னது இங்க ஒரு பமரியன் நாய்க்குட்டி இங்க பிரச்சனை நடக்கிட்டு இருக்குது கொஞ்சமாவது குளைக்கடா பாறேன் இன்டர்வியூக்கு இதெல்லாம் வருது ஏய் குட்டி என்ன அர்த்தம் நீ தப்பு பண்ணிட்டு இருக்க நான் என்னடா முதலாளி நான் உங்களை சும்மா விட மாட்டேன் நடந்துகிட்டு வரும்போது கையெழுத்து வாங்குற பழக்கத்தை எங்க கத்துக்கிட்டீங்க முதலாளி என்னடா குட் மார்னிங் சொல்லிட்டு போறியா இல்ல பேட் மார்னிங் சொல்ல வந்த சொல்லிட்டு போ இந்த கெட்டப் உங்களுக்கு ரொம்ப நல்லா டா ஆனா உங்களுக்கு ஒரு செட்டப் இருக்கிறத மறைச்சிட்டீங்களே அதான் நல்லா இல்ல என்னடா வளர்ற இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பாருங்க உங்களுக்கு ஏதாவது கள்ள தொடர்பு நீங்க வரைஞ்சி வச்ச ஓவியம் ஒண்ணு அஞ்சு அடி ஏழு எங்களுக்கு வந்து உட்கார்ந்துருக்குது வந்து பாருங்க ஓவியமா என்ன வளர்றான் அங்க பாருங்க உங்க பாப்பா

காலையிலேயே டூப்ளிகேட் சரக்கு அடிக்காதீங்கன்னு சொன்னா கேட்டாதானே பாருங்க இப்ப உலக ஆரம்பிச்சிட்டீங்க உடனடியா வாணியம்பாடி டாக்டர் கிட்ட போய் காசி நிக்கிற வாங்கி சாப்பிட்டாதான் காசை கரெக்ட் பண்ற வழியே உங்களுக்கு தெரியும் நீ டாக்டர் மாத்திர போய் பாரு எதுக்கு உங்க வீக்னஸ் நான் அவரை போய் பாக்கணுமா மென்டல் மாதிரி பேசுறியாடா டேய் ஏர்போர்ட்ல பாத்திய லாரா அவ்வளவு இவ்வளவு ஒத்திதான்டா தான்டா ஒருத்தி எதுக்கு ரெண்டு இடத்துல பிரிச்சு வச்சு விளையாடுறீங்க நான் என்ன பார்சல் சர்வீஸா நடத்துறேன் அப்படின்னா ஆசை நான் ஒரு தொழிலாளியா இருந்து உழைச்சு முன்னுக்கு வந்தனால்தான் இன்னைக்கு இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கேன் அதே போலதான் என் பொண்ணு வரணும்னு ஆசைப்படுறேன் அதனால தான் அவ்வளவு இன்டர்வியூ குறை சொன்னேன்

ஏண்டா குட் மார்னிங் சொல்றதுல காலையில என்னடா இவ்ளோ குழப்பம் பாப்பா ஏதோ வாயதவறி சொல்லிருச்சு நீங்க சீக்கிரமா இன்டர்வியூ ஆரம்பிச்சி சீக்கிரமா முடிச்சுக்கங்க உங்க பேர் மிஸ் லாரா இல்ல எஸ் சார் அஜய் அய்யே என்னது அசிங்கம் முடிச்ச மாதிரி லாரா கோரானுகிட்டு டேய் அது லாரின் கூட பேர் மாத்தி வச்சுக்கோ அதையெல்லாம் நீ கண்டுக்க கூடாது உனக்கு கூட தான் சூசைன்னு பேர் இருக்கு அத மாத்தி சூ சூ அம்மா தமிழ்நாட்டுல எத்தனையோ அழகான தமிழ் பேர் இருக்கிறப்போ லாரான்னு ஏ ஒரு இங்கிலீஷ் பேர் வச்சிருக்கீங்க நீங்க நினைக்கிறது தப்பு சார் லாராங்கிறது தமிழ் லாரா தமிழ் பேரா அம்மா பேரு லாவண்யா அப்பா பேரு ராஜேஷ் ரெண்டு பேரோட பர்ஸ்ட் லெட்டர் தான் என்னோட பேரா வச்சிருக்கேன் பாத்தீங்களா திஸ் இஸ் பண்பாடு கால் மாதிரி கல்ச்சர்னு வரும்போது அந்த நீங்க டச் மேடம் சூசா வரறடா நீங்க ஹோட்டல் ஹோட்டல்ல என்னது சாரி லண்டன்ல இது என்ன கேனத்தனமா இருக்கு

மேடம் யூ கம் தி சைடு யூ கோ தட் சைடு அறிவு கிட்டவனே மேடம் நீங்க உள்ள போங்க நீ வெளிய போ ஏய் இல்ல 10 நிமிஷம் லேட்டா வந்திருக்க அவட்ட என்ன கேளு 10 நிமிஷத்துக்கு போய் அவகிட்ட கேட்டுகிட்டேன் நீங்க உள்ள போங்க மேடம் இல்ல 10 நிமிஷம்ங்கிறது உனக்கு கேவலமா இருக்கா அந்த 10 நிமிஷத்துல தான்டா உலகத்திலே மிகப்பெரிய ரெண்டு பேடி கீழ இழுந்து விழுந்திருக்க அதத்தை கேளு ஹிஸ்டரிய பத்தி நீ என்கிட்ட சொல்றியாடா மேட்டர் தெரிஞ்சதுனா நீ ஏன் இடிஞ்சு கீழ விழுந்து சுக்குநூறா ஆயிருடா என்ன மேட்டர் மேட்டர் சொல்ல முடியலடா பரவாயில்லை சொல்லு சொன்னாயா மீட்டருக்கே ஆபத்து வந்துருடா ஏய்

என்ன சத்த என்னடா வாயில துணி சட்டையை கவி எடுத்துட்டா முதலாளி காலையில டிஃபன் சாப்பிடலாம் இல்ல எல்லா போடுறதுக்காக எடுத்து வாஷிங் மிஷின் அதெல்லாம் தேவையில்லாத விஷயம் அந்த பொண்ணு பத்து நிமிஷம் லேட்டா வந்திருக்கு அவ களத்தை வெளியே இதுக்கு தான் சொன்னேன் முதலாளி நான் இப்பவே உண்மைய சொல்ல போறேன் குட் மார்னிங் आ गुड मॉर्निंग व्हाट नॉनसेंस इज दिस சொல்றேன் சார் சார் மேடம் ஒரு நிமிஷம் லேட்டா வந்தாங்க அனுப்ப மேடத்தை சொல்லுங்க நீங்க இவன் நம்பாதீங்க இந்த பொண்ணு வேலைக்கு மேடம் இவனுக்கு ஏதோ கனெக்ஷன் சரி செகண்டா இருந்தாலும் இங்க பிரின்சிபல் மறுபடியும் நாளைக்கு லேட்டா வந்தீங்க யூ வில் டிஸ்மிஸ் யார் பேல ரூம் பண்ணா அந்த अशोक மேதா ஹர்ஷத் மேத்தாவோட கசின் பிரதரா இல்ல மூ மேத்தாவோட குசின் பிரதரா அவர் சுப்ரீம் கோர்ட்லயே பெரிய கிரிமினல் ஆயிரு டெல்லியில இருந்து வர்றாரு எதுக்காக டெல்லியில இருந்து வர்றாரு இந்த காயத்ரி ரேபிங் கேஸ்ல அட்டன் பண்ண வர்றாரு ஓ அந்த கேஸா வரட்டும் வரட்டும் வரும்போது ஏர் இந்தியாவில் வருவாரு போகும்போது அமரர் ஊரில் போக போறாரு ஏனா அந்த கேச வாதாட எவனுமே வரமாட்டேங்கிறான் அப்படியே வந்தாலும் போகும்போது புனமா தான் போறான் இப்பதான் ஜனங்க நிம்மதியா இருக்காங்க அந்த நிம்மதியை கெடுக்க அவன் ஏன் சார் இங்க வர்றான் டேய் சூசே